நீரிழிவு நோய்க்காக பொதுவாக வருவாங்க இங்கே எல்லாரும். இங்கே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண விபூதியை நாங்கள் தருவோம். அந்த விபூதியை வந்து ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக கண்டிப்பாக உங்களது வியாதி குணமாகும். ஒரு மனிதனுக்கு நாலாயிரத்தி நானூற்று நாற்பத்தி எட்டு வியாதிகள் வருதுன்னு சாஸ்திரம் சொல்றது. எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய பெருமான் அந்த சிவபெருமான் கரும்பு கட்டு போன்ற அமைப்பு உடைய திருமேனி வடிவினராக பூமிக்குள்ள புதைந்திருக்கிறார். செவ்வக வடிவில் வான திருமேனியும் சதுர அமைப்பினான அவருடைய பரிகார ஸ்தலம். அதனாலதான் இது வெண்ணி கரும்பேஸ்வர சுவாமி திருக்கோவில் ஐயாயிரம் வருஷம் பழமையானதுன்னு சொல்றா. அழகிய நாயகி அம்பிகா சமேத வெண்ணி கரும்பேஸ்வர சுவாமி திருக்கோவில் மிக பழமையான திருக்கோவில், ஐயாயிரம் வருஷம் பழமையானதுன்னு சொல்றா. கரிகால சோழனால் இந்த கோவில் எடுத்து கட்டப்பட்டுள்ளது, ரெனோவேட் பண்ணியிருக்கார். அதுக்கு முன்னாடியே முசுகுந்த சக்கரவர்த்தியினால இந்த ஆலயம் வந்து முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படின்னா சிவபெருமான் தான் இங்கே ஃபர்ஸ்ட் இருந்திருக்கார். அந்த சிவபெருமான் கரும்பு கட்டு போன்ற அமைப்பு உடைய திருமேனி வடிவினராக பூமிக்குள்ள புதைந்திருக்கிறார் சுயம்புமூர்த்தி. அப்போ இரண்டு முனிவர்கள் ஒருவருக்கொருவர் தர்க்கம் பண்ணிட்டு இருந்த பொழுது என்ன தர்க்கம் பண்றான்னா, ஒருத்தர் சொல்றார் இந்த இடத்தோட ஸ்தலவருஷமானது நந்தியாவட்டங்கிறார், இன்னொருத்தர் சொல்றார் இந்த இடத்தோட ஸ்தலவருஷமானது கரும்புங்கிறார். அப்பொழுது சொல்லும் பொழுது சக்கரவர்த்திக்கு ஒரே குழப்பம், ரெண்டுமும் தேஜசான முனிவராக இருக்காளே, ரெண்டு பேரும் வேறு மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்காங்களே, இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சுவாமிகிட்ட கேட்கும்போது சுவாமி அசரீரி வடிவில் என்ன சொல்றாருன்னா, கரும்பு காட்டுக்கு நடுவில் நான் உள்ள புதையுண்டு இருக்கேன், ரிஷி முனிவர்களால் பூஜை பண்ணப்பட்ட புதையுண்டு இருக்கேன், என்ன இந்த இடத்தோட ஸ்தலவிருஷமானது வெண்ணி என்று சொல்லக்கூடிய நந்தியாவட்டை தான் அப்படின்னு சொன்னவர் தான். கரும்பு காட்டில் அகழ்ந்து எடுக்கும்பொழுது மேலே சிவலிங்க திருமேனியில் சின்ன வெட்டுப்பட்டுறது, அந்த கோடாரி வெட்டுப்பட்டுறது. இன்னும் அந்த இடத்துல தழும்பு இருக்கும். அபிஷேகம் பண்ணும்போது பார்க்கலாம் சுவாமியை. அபிஷேகம் பண்ணும்போது கரும்பு கட்டுக்கள் உண்டு சேர்த்தார் போன்ற திருமுக அமைப்போட அபிஷேகமும் இப்போ கவர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே வந்தாச்சுனாலே மருகல் உரைபாய் மகாலத்தாய் மதியம் சடையானி அருகற்பிணி நின்னடியார் மேல் அகலருளாயே கருகற் குரலாய் வெண்ணிக் கரும்பே காணூர் கட்டியே பருகப் பணியாய் அடியார் கொன்னை பவளம் படியானே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் ஊர்த்தொகை தேவாரத்தில் பாடினது மாதிரி அந்த வெண்ணிநாத பரமேஸ்வரர் வெண்ணி கரும்பேஸ்வரர் எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய பெருமான். ஒரு மனிதனுக்கு நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு வியாதிகள் வருதுன்னு சாஸ்திரம் சொல்றது. அனைத்து வியாதியும் வந்தால் சரியாக போயிடும். சுவாமி வந்து சிலிண்டர் மாதிரி எங்கேயும் இருக்க மாதிரி இல்லாமல் செவ்வக வடிவில் வான திருமேனியும் ஆவடையார் வந்து சதுர அமைப்பினான அவருடைய பரிகார ஸ்தலம். அதனால தான் இது. என்ன பரிகாரம் பண்ணுறது அப்படின்னா, நீரிழிவு நோய்க்காக பொதுவாக வருவாங்க இங்கே எல்லாரும். அப்படி கிடையாது, எல்லா வியாதியும் சரியாக பண்ண பண்ணுவார் சுவாமி. கர்நாடகாலேருந்து அதிகம் பேர் வராங்க அங்கே வந்து. எல்லாரும் நிறைய பேர் சௌரியமாக இருக்குன்னு சொல்லி எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் ப்ராசஸ் இது. இங்கே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண விபூதியை நாங்கள் தருவோம் பூஜை முடிவில். பூஜைக்கு ரவை ஜீனி எல்லாம் தேவையில்லை. சாதாரணமாக தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், முடிஞ்சால் ரெண்டு மாலை வாங்கிட்டு வரலாம். நெய் தீபத்திற்கு நெய் வாங்கிட்டு வரலாம் சுவாமிக்கு. அபிஷேக காலத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா சுவாமிக்கு உள்ள பால், தயிர் என்ன உங்களால் முடியுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம். வேறு இதெல்லாம் வாங்கிட்டு வரணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. சுவாமிக்கு ஜஸ்ட் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. மூணு பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிவிட்டு எனக்கு இந்த மாதிரி வியாதி இருக்குது, சரியாக போயிடணும் சுவாமின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா விபூதி தருவோம். அந்த விபூதியை வந்து ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக உங்கள் கிரகத்தில் சுத்தமான தண்ணியில் பஞ்சபாத்திரம் இருந்தால் பஞ்சபாத்திரம், அப்படி இல்லைன்னா சாதாரண ஒரு டம்ளரில் போட்டுட்டு ஜலத்தில் போட்டுட்டு ஓம் ஸ்ரீ வெண்ணி கரும்பேஸ்வராய நமஹா, இதுதான் மந்திரம். வேற ஒன்றும் சுவாமியோட பேர் தான். ஓம் ஸ்ரீ வெண்ணி கரும்பேஸ்வராய நமஹா அப்படின்னு மினிமம் இருபத்தி நாலு தடவை சொல்லி, மேக்சிமம் நூற்றி எட்டு தடவை கூட சொல்லலாம். சொல்லிட்டு காத்தால மடியாக செய்யணும். ஸ்நானம் பண்ணிட்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த நாளடைவில் அந்த அரை மண்டலம் கழித்து கண்டிப்பாக உங்களது வியாதி குணமாகும். Not only diabetes, எந்த வியாதியாக இருந்தாலும் இந்த சுவாமி குணம் பண்ணிடுவார். அதன் பிறகு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் உங்கள் சௌரியத்தை போல் ஒரு அபிஷேகம் பண்ணிக்கலாம் சுவாமிக்கு. எல்லாருக்கும் எல்லா விதமான வியாதிகளும் நீங்கி நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்பதே இந்த கோவிலோட தாத்பரியம். அப்புறம் ஜீனி ரவையை கொண்டு வந்து சுற்றி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் மூட நம்பிக்கை, அதெல்லாம் வேண்டாம். ஜீனி ரவை சம்பந்தமே கிடையாது. இந்த கோவில் எப்படி வந்ததுன்னு தெரியல, அதோட ஆரிஜின் நம்ம போய் ரொம்ப ஆராய வேண்டாம். அதை கோவிலை சுற்றி போட்டாலே அது கோவிலோட பாட்டமே ஆட்டம் கண்டு போயிடுது. அப்படி அந்த அளவுக்கு எறும்பு வந்துடுறது. அது மாதிரி அது வேண்டாம். அப்படி சில பக்தர்கள் கர்நாடகாலேருந்து வர்றவாள்லாம் தெரியாமல் கொண்டு வந்துடுறா. அதை வந்து கேசரியாக நாங்கள் நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு டிவோட்டிஸ் கொடுத்துட்றோம். அதே போல் இப்போ சுவாமி என்னென்னா, இங்கே மகர சங்கராந்தி முடிஞ்சு அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் நீங்கள் அபிஷேகத்தை பார்க்க வர்ற சுவாமியை, இந்த சுவாமி உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் கொடுப்பார் என்று பிரார்த்தனை செய்து அபிஷேகத்தை ஆரம்பிக்கிறோம். அம்மா பார்வதி சௌந்தரநாயகி, சௌந்தரம்னா அழகு, காடஸ் ஆஃப் பியூட்டி. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், அதாவது கல்யாணத்தில் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிறதுல சில தடைகள் இருக்கும். அந்த மாதிரி கல்யாண தடைகள் இருந்தாலோ, கல்யாணமாகி சில தம்பதிகளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலோ, அல்லது இன்கேஸ் சமயத்தில் புத்திர சந்தானம் இல்லாமல் இருக்கும், ரொம்ப நாளாக இருக்கும், பதினேழு வருஷமாக குழந்தை இல்லாமல் ஒரு அம்மா வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு குழந்தை பிறந்திருக்கு. நிறைய இந்த வளையல் கட்டிருக்கு பத்தியில, இதெல்லாம் ஜஸ்ட் வளையல் சாத்துறேன்னு பிரார்த்தனை தான், வேற ஒன்றுமே கிடையாது. அம்பாள்கிட்ட மனசார அம்மா வளையல் சாத்துறேன், எங்கள் ஆற்றுல வளகா போறணும், என் குழந்தை கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி தம்பதி இருக்கா, ஒற்றுமை இல்லாமல் இருக்கா, சேர்ந்து இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணாலே இம்மிடியட் சக்ஸஸ், அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. அதனால இந்த ஸ்தல வரலாறு இதுதான். கரிகால சோழன் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே வந்து சேர பாண்டியர்கள் மற்றும் குறுநில மன்னர்களை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றான். வெண்ணி என்பது ஸ்தல விருட்சத்தோட பெயர். நந்தியாவட்டைக்கு பேர் வெண்ணின்னு பேரு. அதனாலதான் வெண்ணி என்ற ஸ்தல விருட்சத்தின் பெருநாளையே புராண காலத்தை தேவார காலத்துல திருவெண்ணியூர் என்றும் இப்பொழுது கோவில் வெண்ணி என்றும் இந்த ஊர் அழைக்கப்படும். நாங்கள் ஐந்தாவது தலைமுறையாக இந்த கோவிலில் பூஜை பண்ணிட்டு வர்றோம். இது வந்து பரம்பரை அறங்காவலர் பைரவன் ஆர் வைரவன் செட்டியார் தேவக்கோட்டையில் இருக்கார். திருக்கோவில் திருப்பணிகள் நடைபெற்றுருக்கு. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். சுவாமி அம்பாள் விரைவில் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாத காலத்தில் வந்து திருப்பணிகள் நடைபெற்று கும்பாபிஷேகம் ஆக போகிறது. பக்தர்கள் இதெல்லாம் பார்க்குற பக்தர்கள் சுவாமிக்கு உங்களால் என்ற உதவிகளை செய்யலாம். அதெல்லாம் சேர்த்து பண்ண பண்ணுறோம். வெண்ணி கரும்பேஸ்வரர் ரொம்ப வரப்பிரசாதியான மூர்த்தி. தினசரி தை மாதம் முழுவதும் தினசரி கரும்புச்சாறுனால் அபிஷேகம் செஞ்சு தினசரி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் எல்லாம் கரும்பு சம்பந்தமாகவே அப்படியே ஒரு இது பண்ணுறோம். தை மாதம் முழுக்க நடக்கும். மற்றபடி சாதாரணமாக நீங்கள் எப்போ எந்த கரும்புச்சாறு வாங்கிட்டு வந்தாலும் இங்கே ஒன்றும் கிடைக்காத அவ்வளோ கரும்புச்சாறுலாம். வெளியிலேருந்து கரும்புச்சாறு வாங்கிட்டு வந்தாக்கா அபிஷேக காலத்தில் வந்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து பத்தரை மணிக்கு வந்தீங்கன்னா அபிஷேகம் நடக்கும். அப்போ உச்சிக்கால அபிஷேகத்தில் இந்த கரும்புச்சாறு எந்த நீங்கள் பொருட்கள் வாங்கியிருந்தாலும் நாங்கள் சேர்த்துப்போம், பண்ணி அபிஷேகம் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. பக்தர்கள் அனைவரும் எம்பெருமானோட அனுகிரகம் பெறுவதற்காகவும் இந்த Aalayam Selveer நிகழ்ச்சியில் இந்த ஸ்தலத்தின் பெருமையை எல்லா பக்தர்களுக்கும், அனைத்து பக்தர்களுக்கும், உலகம் முழுவதும் உள்ள பக்தர்களுக்கும் சென்றடையாச்சு. இந்த இந்த Aalayam Selveer நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கும் இளைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ.